Hello friends, welcome back to my channel. காலையிலே பையனை ஸ்கூல் விட்டு வரும்போது ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கும். ஆக்சிடென்ட்னா அது வந்து தப்பு நம்ம மேலே இல்லை, காரில் நடந்த ஒரு சின்ன பிரச்சனையால். டக்குன்னு பார்த்துட்டேன். டக்குன்னு பார்த்து அப்படியே வண்டி ஸ்லோ பண்ணி அப்படியே எடுத்துன்னு வர ஆரம்பிச்சிட்டேன். அது என்னன்னு கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா நான் வீடியோ எடுத்துன்னு வந்துனே இருக்கும்போது தான் அது நடந்துடுச்சு. அதால் வீடியோவில் ரெக்கார்டிங் ஆகிருக்கும். காட்டுறேன் இருங்க.
இங்கே பாருங்கள், இந்த வீடியோவில் இப்போ ரெண்டு வைப்பர் ஒர்க் ஆகுது. மழை நல்லா ஜோராக வந்துன்னு இருக்குது. நான் வைப்பர் போட்டு வந்துனே இருக்கிறேன். வண்டியும் ஒன்று ரெண்டு வண்டி தான் வந்துன்னு இருக்குது. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்துனே இருந்தால் பார்த்தா டக்குன்னு ஒரு வைப்பர் ஒர்க் ஆகுது, ஒன்று ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு. அதாவது என் டிரைவருக்கு சீட்டுக்கு முன்னாடி இருக்கிற வைப்பர் ஒர்க் ஆகலை, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இதில் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மழையும் நல்லா ஹெவியாக வந்து நிற்குது. நான் வண்டி ஓரம் கட்டவும் முடியல. எங்கன்னா பார்க்கிங் இருந்தால் கூட டக்குன்னு போய் வண்டி ஓரம் கட்டி இதுன்னு பார்க்கலாம், ஒன்றும் பண்ண முடியல. இவங்க மழை வருது இல்லை மழை வரலாம் பார்க்க மாட்டாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க ஃபாஸ்ட்டாக தான் வருவாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? சரி, மழை தூறல் போட்டாலும் என்ன அட்ஜஸ்ட் பண்ணின்னு வந்துடலாம். சட சட சடன்னு அடிக்குது மழை. அப்புறம் நான் ஒரு பக்கம் திரும்பி ஒரு பக்கம் சாஞ்சு அந்த பேசஞ்சர் சீட்டில் பார்த்துன்னு அப்புறம் டிரைவிங் பண்ணேன். நான் அது கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுருந்தேன்னா முன்னாடி இருக்கிற வண்டியில் தான் நான் எதனா போய் இடிச்சிருப்பேன். ஐயோ, மழையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்களும் இது கொஞ்சம் உஷாராக பார்த்துக்குங்க. அப்புறம் வீட்டில் வந்து இந்த வைப்பர்கிட்ட ஒரு நெட்டு ஒன்று வரும். அந்த நெட்டு எடுத்து கொஞ்சம் டைட் பண்ணேன். டைட் பண்ணதுக்கப்புறம் இப்போ கரெக்டாக ஒர்க் ஆகுது. ரெண்டுமே ஒர்க் ஆகுது. இது நீங்களும் கொஞ்சம் உஷாராக பார்த்துங்க டிரைவர் இருந்தால். இது ஒரு சின்ன தகவல் தான். இதுக்கப்புறம் நான் சாவி போட்டு யூஸ் பண்ணால் ரெண்டுமே ஒர்க் ஆகுது. இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. ஒர்க் ஆகுதா?
ஓனர் வர குவைத் வராரு போல் தெரியுது. ஃபோன் பண்ணி வெளியே வந்து நில்லு அப்படின்னு நிற்கிறாரு. ஏன்னா டாக்ஸி எதனா வராரான்னு தெரியல. பொருள் எடுத்துன்னு வருவார் ஈரான்லேருந்து. என்ன பண்ணுறது, ஏற்கனவே கண்டென்ட் இருக்க மாட்டேங்குது வீடியோ போகிறதுக்கு. இதில் ஓனர் வந்துட்டானா காரும் கிடைக்காது நம்மக்கிட்ட. கார் இல்லாமல் நானாக வீடியோ எடுத்து நானும் போட்டு எப்படி வியூவர்ஸ் வந்து எப்படி சப்ஸ்கிரைபர் வந்து எப்படி என் கனவெல்லாம் நான் அடையிறது கேள்விக்குறியாக வந்துடுச்சு. என்ன பண்ணுறது? அந்த வீடியோ பார்த்துங்களா, மழையில் வரும்போது எப்படி நடந்துச்சுன்னு. அப்படியே ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு செகண்ட் என்ன ஆகுது, இந்த அப்படி ஒரு பயம் வந்துடுச்சு. டக்குன்னு போய் ஏன்னா வண்டியில் இடிச்சிருந்தோன்னா என்ன ஆகுறது? அதுவும் ஓனர் இன்றைக்கி வர்றதுக்கு பலமாக கவனிச்சிட்டு இருப்பார். அங்கே இருந்தால் கூட நான் ஃபோன் பண்ணி திட்டு இருப்பார். இப்போ இங்கே வராருன்னு இப்போ தான் கன்ஃபார்ம் ஆகுது. இப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னார். சப்போஸ் எதனா விபத்து நடந்திருந்து ஓனர் வந்து அதை பார்த்துருந்தாருன்னா நம்ம உயிர் எடுத்துகிட்டு இருப்பார். பட்ட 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 பட்டுன்னு உதறுது. வெளியே வந்திருக்கேன். பொண்ணுக்கு சலூனுக்கு இட்டுன்னு வந்திருக்காங்க. சின்ன பொண்ணு. நாளைக்கு ஸ்கூலில் வந்து ஸ்போர்ட்ஸ் டே, விளையாட்டு நாள். அதனால் மேக்கப் பண்ண இட்டுன்னு வந்திருக்காங்க. காரு, என் கார் வந்து ஓனர் எடுத்துன்னு போயிட்டாரு. நான் வந்து கூட இருக்கிற டிரைவர் கார் எடுத்துன்னு வந்திருக்கிறேன். பட் பட்டுன்னு உதறுது, குளிர், நிஜமாலும் ஒன்றும் முடியல. காரில் உக்காந்து இருக்கலான்னு பார்த்தா எவ்வளோ நேரம் தான் கார் உள்ளே உக்காந்து இருக்குது, டோர் எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு.
அதெல்லாம் வெளியே வந்து உக்காந்து இருக்கிறேன். இந்த இடத்த வந்து என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து உவாஃபின்னு ஏதோ ஒரு பெரிய ஷாப்பிங் மால் ஒன்று இருக்குது. எனக்கு அந்த இடம் தான் சொன்னாங்க, உவாஃபி போ அப்படின்னாங்க. அங்கே எட்டுன்னு வந்தால் அப்படியே அங்கேருந்து இதுக்கு முன்னாடி இருக்குது அந்த சலூனு. இந்த சத்தத்தில் பேசுறது கேட்குது இல்லைன்னு மாதிரி தெரில. நான் கார் உள்ளே வந்து உக்காந்துட்டேன் சாமி, வெளியே ஒன்றும் முடியல, ரொம்ப நடுங்குது, காதெல்லாம் வர வலிக்குது. இந்த பனியில் உக்காந்து இருக்குது என்னன்னு தெரில, இந்த இடம்லாம் வலிக்குது பனியில் கொஞ்சம் ரொம்ப நேரம் இருந்தால். அதெல்லாம் கார் உள்ளே வந்துட்டேன்.
சலூன் முடிச்சுட்டு வரும்போது சில பொருள் வாங்கிட்டு வந்தோம். துணி வச்சு அயன் பண்ணுற அந்த டேபிள், அப்புறம் பிளாஸ்டிக் டப்பா, அந்த குப்பை கொட்டுறது. இந்த பிளாஸ்டிக் டப்பா வந்து 2.5 தினார் நம்ம ஊர் காசுக்கு 676 ரூபா சம்திங் வரும். நீங்கள் என்ன திருவண்ணாமலையாக இருந்தால் இந்த தீபாவளி பொங்கல் டைமில் சீனிவாசா துணி கடையில் ஏற்றா இந்த டப்பா சும்மா தருவாங்க. இது சின்ன இட்லி குண்டான், சின்ன குக்கர், அதெல்லாம் ஞாபகம் வருது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேலை முடிஞ்சிருச்சு. டைம் இப்போ கரெக்டாக 10 மணி ஆகுது. சாவி எடுத்துன்னு போய் அந்த டிரைவர்கிட்ட குத்துற வேண்டியது தான். மறக்காமல் வெளிநாட்டு டிரைவரோட லைஃப் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.